நான் கேட்கிறேன், நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காத உங்க மதுரை கமிஷனர், மதுரை கலெக்டர் போட்ட ஆர்டர் என் காலில் போடுற செருப்புக்கு கேவலமானது.
வாய அச்சு ஒடிங்க.
வாய் பிரியா இருந்தா வாயில வந்தது எல்லாமே பேசுவ நீ.
என் காலில் போடுற செருப்புக்கு கேவலமானது.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடியும். உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அது அடியும்.
ஏன்னா ஜஸ்டிஸ் GR Swaminathan தீர்ப்பை மதிக்காத எவரும் மனித பிறவியா ஏற்றுக்க முடியாது.
நான் தான் ஏற்கனவே சொல்லுவேன், அவர் ஏதோ ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர் போல இருக்காரு, ஒரு எக்ஸென்ட்ரிக் மாதிரி பேசுறாரு. என்னமோ இவர் தான் இந்து மாதிரியும் இன்னும் இந்து மதத்தை காக்க வந்த பகவான் கிருஷ்ணர் மாதிரி இவர் பேசுறது தவறு.
மனித பிறவியா ஏற்றுக்க முடியாது உங்களை.
உங்களுக்கு என்னன்னா ஏதாவது கலவரத்தை உண்டு பண்ணி அவங்க கட்சியை வளர்க்கலாமான்னு பார்க்குறாங்க. ரொம்ப வன்மையாக கண்டிக்கணும் அவருடைய வார்த்தைகள்.
ஏன்னா நீங்க நீதிமன்ற தீர்ப்பை அவமதித்து ராஜாவை கைது பண்றீங்க.
பாதியில உண்ணாவிரதத்தை விட்டுட்டு வரமாட்டான்.
டாய்லெட்ல இருக்கிறவனே கழுவாம பாதியில நாங்க கூட்டு போயிருவோம். நீ என்ன சொன்ன?
இத பாரியா, பலாப்பழ ஜூஸ் வந்துகிட்டு இருக்கு. அதை குடிச்சு முடிச்ச அப்புறம் தான் நாங்க வருவோம்.
நீ ஜூஸா குடி, கொட்டை முழுங்க, அதை பத்தி எனக்கு கவலையே படல. நாங்க இவரை தான் தள்ளிட்டு போறோம்.
இத முதல்ல சொல்லக்கூடாது, தள்ளிட்டு போங்க.
பண்றது சரி, அவங்க நீங்க நீதிமன்ற உத்தரவு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
இவன் லொல்லு ரொம்ப ஜாஸ்தி ஆகி போச்சு. அந்த அருவாளை கொண்டாங்க வெட்டி போடு. பயப்படாத பயப்படாத பயப்படாத.
பண்ணீங்க?
ஏய், அவ்வளவுதான் லிமிட். மேல கை வைக்க கூடாதுன்னு பாக்குறேன். போடா போடா.
செத்து போயேன்டா, வயசு தான் ஆச்சு, செத்து போயேன். ஏன் உயிரோட இருந்து சட்டத்தை பாஸ் ஆக்கி எங்க தாலியெல்லாம் அறுக்கிற? இது கேட்போமா கேட்க மாட்டோமா?
உங்க மேல லஞ்ச ஊழல் இருக்கும்.
மேடம், எதுக்கு மேடம்
லஞ்சம் வாங்கிருக்கீங்க? 10 பைசா லஞ்சம் வாங்கலையா நீங்க?
எதிர்பார்க்கவே இல்லப்பா. திடீர்னு நடு முதுகுல சூக்காலோட ஒரே மிதி. அங்க இருந்து இங்க வந்து விழுந்தேன்.
சுவாமிநாதா, நெருப்பு கார்த்திகை தீபத்துக்கு வைக்க சொல்ல, நீ தமிழ்நாடுக்கே வைக்க சொல்ற.
செருப்பு பிஞ்சிரும்.
ஐயோ, நான் அப்படி சொல்லவே இல்லையே.
பயங்கரமான விளையாடி. சனாதன புக்ஸு அக்ஸு டக்ஸு.
It's my life, it's now or never.
I ain't gonna live for
சனாதன மதத்துல இருக்கிறவன் தப்பு செய்ய மாட்டான்ட்டு ஸ்டேஜ்ல ஏறி பேசுறிய ஜட்ஜியா நீ? அப்ப சனாதனத்தை நம்புறவன் தண்டனை கொடுக்க மாட்டோம். ஓ மாட்டோம். ஐயோ
டேய், வெக்கம் கெட்டவன, மானம் கெட்டவன, உனக்கு எதுக்கு பெரிய மீச? டேய், செருப்பால அடிங்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எதுக்கு அடிங்கடா?
இது திருப்பரங்குன்றம் மட்டும் இல்லைங்க, அங்க இன்னொரு இடத்துல இதே மாதிரி லொல்லு பண்ணிட்டு இருக்காரு மனுஷன்.
நீ எல்லாம் நல்லா இருப்பியாடா? உனக்கு மூக்குல சளி விழாம மூக்கையே அடைச்சுக்கிட்டு சாவ அயோக்கியம். நீ எல்லாம் உருப்படவா போற முள்ள மாதிரி.
ஆனா ஏதோன்னு பார்த்து திருப்பி லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் ஆகக்கூடாதுன்னா அதுக்கு எதிர்றாரு, குதிக்கிறான் சாமிநாதா சாமிநாதா, பாத்தியா பாத்தியா. யோ
அவன் பைத்தியங்க. அவன் என் வாழ்வாதாரத்தை கெடுத்து என்ன நாசம் பண்ணதுல இந்த நாசமா போனோன்னு ஒருத்தன்.
ஹிஸ்டரி ரொம்ப தப்பா பேசும். அமைதியா இருக்க தமிழ்நாட கலவர பூங்கா ஆக்க பாக்குற நீ சாமிநாதா.
எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
மயிலே மயிலே இறக்கு போடல போட மாட்டீங்கடா. உங்களெல்லாம் புடிச்சு கால் எடுக்கல வச்சு அமுக்கி புடுங்கடா, நீங்க திருந்துவீங்க.
எல்லா பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களும் அலகு குத்தி தீக்குழி இறங்கணும், தீச்சட்டி எடுத்து சாமி ஆடணும். அது செய்யாத எல்லா பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களும் ஹிந்து விரோதிகள் அப்படி சொல்லாமா? தூக்கு காவடின்னு சொல்லுவோம். காவடியை எடுக்காத பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் எல்லோரும் ஹிந்து விரோதிகள் அப்படி சொல்லாமா?
அம்மையார் நிர்மலா சீதாராமன், ஐயா ஹெச் ராஜா, அவங்க குடும்பத்தினர் எல்லாரும் எங்களோட பக்கத்திலே பாண்டி கோயில் இருந்துச்சுல, பாண்டி கோயிலுக்கு வாங்க. எங்க இந்து சாமிக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து கிடா வெட்டுவோம். கிடா வெட்டி அங்கனே கிடாவை உரிச்சு அங்கேயே சாமிக்கு படைச்சு அங்கேயே படையில போட்டு ஹெச் ராஜாவுக்கு கொஞ்சம் நிர்மலா சீதாராமனுக்கு கொஞ்சம் பரிமாறுவோம். நாமெல்லாம் உட்கார்ந்து சமபந்தி சாப்பிடுவோம். ஹிந்து சாமிக்கு படைத்த பிரசாதத்தை சாப்பிடவர்கள் தயாரா? என்ன சார் கதை விடுறீங்க? சிதம்பரம் கோயில்ல ஒரு ஹிந்து ஓதுவார் ஆறுமுகசாமி ஓதுவார். சிதம்பரத்துல தேவாரம் பாடுறதுக்கு போன அந்த ஆறுமுகசாமி ஓதுவாரை அடித்து காயப்படுத்தி வன்முறை செய்து அவரை தாக்கி வெளியில தூக்கி வீசியது ஹிந்துக்கள், தீட்சிதர்கள். எங்க சார் போச்சு இந்து முன்னணி? எங்க போச்சு இந்து முன்னணி? எங்க போச்சு RSS?
இந்த நாட்டில் நாங்க இருக்கிற வேஸ்ட், இந்த நாட்டில் நாங்க இருக்கிற வேஸ்ட்.
இந்த இந்துத்துவ அமைப்புகள், இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சிக்காரன் வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு சாமி கும்பிட கத்து கொடுத்தானுங்களா? பிஜேபி காரன் தான் வந்து நமக்கு சாமி என்னன்னு அறிமுகப்படுத்துறானா? இவங்க எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கான வணங்குகின்ற முறையை வந்து நம்மளுக்கு தெரிஞ்சுதா? இல்ல இவங்க சாமிக்கு புரோக்கரா? இல்ல சாமியால் அங்கீகரிக்கப்பட்ட அமைப்புகளா இவங்க எல்லாம்? இல்ல வெகு மக்கள் அங்கீகரிக்கப்பட்ட அமைப்புகளா? தமிழ்நாட்டுல இத்தனை கோடி மக்கள் இருக்கிறோம், நாங்கள் இந்து வழிபாட்டு முறையில் இருக்கிறோம் என்று அரசினுடைய ஆவணத்தில் இருக்கிறது. இத்தனை கோடி மக்கள் இந்த அமைப்பில் நாங்கள் உறுப்பினராக இருக்கிறோமா? மக்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லாம் ஒன்னாதான் இருந்திருக்காங்க, நல்லா இருக்கிறாங்க. இவங்க கலவரம் பண்ணுவதற்காக அதுக்காக இதை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். திருப்பரங்குன்றத்துல உனக்கு வேணுங்கிற நடந்ததுன்னா மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டிருவேன். நீ மருத்துவமனை கட்டுறதுக்கே அரசாங்கத்தினால பிஜேபி காரனால முடியல. நீ கொடுத்த வாக்குறுதி அது. நீ இங்க வந்து தர்கா வெடிக்கணும்னு வந்து நின்னுட்டு இருக்கிறனா இவனுல எதுக்கு விடணும்? நம்ம எதுக்கு விடணும்னு கேட்கிறோம். நம்ம அங்க தர்கா வெடிச்சு IT park கட்ட போறானா, இல்ல சயின்ஸ் லேப் கட்ட போறானா, இல்ல ராயரோட போறானா? அவன் அங்க என்ன செய்ய போறான்? அவன் எச் ராஜாக்கு என்ன தெரியும்? அறிவியல் தெரியுமா? அல்ல பொறியியல் துறை தெரியுமா? என்ன தெரியும்? சண்டை போட தெரியும், கலவரம் பண்ண தெரியும், அசிங்க அசிங்கமா பேச தெரியும். இவங்களை நம்பி நம்ம வந்து நம்ம ஊரை இழந்துடக்கூடாது.
எப்படி ராமஜென்மபூமி கோவில் வேற இடத்துல ரீலோகேட் பண்ணாங்களோ அது போல இந்த தர்காவை நீங்க ரீலோகேட் பண்ணிக்கங்க.
We are not allowing. We will face the consequences.
நீ இங்க வந்து தர்கா வெடிக்கணும்னு வந்து நின்னுட்டு இருக்கிறனா, இவனுல எதுக்கு விடணும்? நம்ம எதுக்கு விடணும்னு கேக்குறோம். நம்ம அங்க தர்கா வெடிச்சு IT park கட்ட போறானா, இல்ல சயின்ஸ் லேப் கட்ட போறானா, இல்ல ராயரோட போறானா? அவன் அங்க என்ன செய்ய போறான்? அவன் எச் ராஜாக்கு என்ன தெரியும்? அறிவியல் தெரியுமா? அல்ல பொறியியல் துறை தெரியுமா? என்ன தெரியும்? சண்டை போட தெரியும், கலவரம் பண்ண தெரியும், அசிங்க அசிங்கமா பேச தெரியும். இவங்களை நம்பி நம்ம வந்து நம்ம ஊரை இழந்துடக்கூடாது.
ஹைகோர்ட்டாவ மயிலாவது, ஹைகோர்ட்டாவ மயிலாவது, ஹைகோர்ட்டாவ மயிலாவது. நான் தரேன் லஞ்சம். ஹைகோர்ட்டாவது மண்ணாங்கட்டி நான் தரேன் லஞ்சம்.
மதவாதம், சாதியவாதம், சனாதனம், பிறப்பால உயர்வு தாழ்வு, மேல் கீழ், இந்த மாதிரியான மனித சமுதாயத்துக்கு விரோதமான பிற்போக்கு எண்ணங்களுக்கு எதிரானவங்க நாங்க.
இதுக்கு முன்னால் நான் வந்து 50 வருஷம் ஆச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போதான் பிரச்சனை. 50 வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம சாமி அவங்க பக்கம் போகும், அவங்க சாமி நம்ம பக்கம் வரும், வீதியெல்லாம் சுற்றும். எந்த சாயா பிள்ளையாத்தான் இருந்தோம். இப்போதான் பிரச்சனை.
தெளிவா இருக்கல? தெளிவா இருக்கேன். டேய், தெளிவா இருக்கானா? மாட்டீங்கடா.
தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்கிறீங்க.
மயக்கத்துல ஒரு நடிச்சா வலி தெரியுமா?
அது எப்படி தெரியும்?
அதனாலதான் தெளிய வச்சு அடிக்கிறோம். அடிடா.
நல்ல
ஐயா சுப்பிரமணிய சாமி கடவுளே, ஓ மலையில தீவேத்தன்னு சொல்லி நீதிமன்ற உத்தரவு கொடுத்து எங்க போலீஸ்காரங்க இந்த அரசாங்கத்தாளுங்க தீவேத்தங்களை அனுமதிக்கல.
தலைவரே, இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
கண்டிச்சுக்க. இப்ப யார் உன்ன கேட்டா?
அக்கா மகளே இந்து, அப்புறம் அக்கா மகளே இந்து. ஓ
இந்த ஜோதி ரூபத்துல சொல்றேன், வயிறு சொல்றேன், ஒத்த இந்துவுக்கு கூட உரிமை இல்லைன்னா இந்த நாட்டில் நாங்க இருக்கிற
சாவுல புளிய மரத்துக்கும் சாவும்ல செத்த பையில தூக்கு மூடி சாவு.
நிச்சயமாக நீதிமன்ற உத்தரவை ஏற்று இதே மறுத்தவர்கள், இதே அனுமதி மறுத்தவர்கள் எங்களை சல்யூட் பண்ணி கூட்டு போகலன்னா நான் விடமாட்டேன்.
இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு, அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுகக்கூடாது. இல்ல, நீங்க அழுவுறீங்க.
இல்ல சார்.
இல்ல கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல வந்துருச்சு. சாரி, அழுவுடா எரும மாடு, அழுவுடா.
நான் ஒரு இந்து, இல்லை நான் வாழ்க்கையில வேஸ்ட். முருகா, நாளைக்கு நிச்சயமா தீப முருகா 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 வெற்றி.
இவன் போய் இப்படி சொன்னானா கலவரம் நடந்துருங்களா?
இன்னொரு தபா எங்க ஆளுங்க மேல கைய வச்சேன் சங்கர்த்துருவேன்.
ஏய், ஒன்றும் பண்ண மாட்டாங்கடா, கார்ல எடுத்துன்னு போவாங்க.
விட்டு போறாங்க. எங்க அம்மா எங்க போறாங்க?
அம்மா எங்களுக்கு வேணாம். எங்க அம்மா விட்டு போயிட்டாங்க.
இப்போ பலரையுமே அங்க கதற கதற கைது செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சங்கிகளை கைது செய்யக்கூடிய இந்த காட்சிகளை மதுரை மக்கள் கைத்தட்டி அங்க ரசிக்கக்கூடிய காட்சிகள் பார்க்க முடியுது.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
இப்போ அங்க கள நிலவரம் எப்படி இருக்குண்ணே?
மதுரையில பதட்டம் வந்து மதுரை மக்களால வரல, வெளி மாவட்டங்கள்ல இருந்து மதுரைக்கு வந்து பிளான் பண்ணி ஒரு பதட்டத்தை உருவாக்குறதுக்கான வேலையை பார்த்தானுங்க.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம் பார்த்தல நீ?
ஆனா காவல்துறை வந்து ரொம்ப தீவிரமா ரொம்ப தீர்க்கமான முடிவுல இருந்தாங்க. என்னன்னா, சங்கித்தனத்தை அனுமதிக்க கூடாது, அது பெரிய தீவிரவாத நடவடிக்கையை விட வந்து பெரிய அளவுல கொண்டு போய் விட்டுருவானுங்க.
டேய், நீ யாரு, என்ன குலம் கோத்திரம் எல்லாம் தெரியும்டா.
ஆனா காவல்துறை வந்து துரத்தி துரத்தி அடிச்சு சங்கி பயிலுல வண்டியில ஏத்தி வேட்டியை கிழிச்சு
உங்களுக்கு வேட்டி செலவாங்குற மாதிரி போயிட்டு இருக்கிறத பாரு. ஏத்து. இவங்க டார்ச்சர் தாங்க முடியலப்பா. அல்ல அல்ல வந்துகிட்டே இருக்காங்க. வண்டி பத்தல.
குப்பை அள்ளுறதுக்கு போலீஸ் வண்டி எதுக்கு? குப்பை வண்டியில ஏத்து.
ஓகே, ஏத்து ஏத்து.
இந்த அளவுல செஞ்சதையே நான் ரொம்ப வெக்கமா பரிதாபமா பாக்குறேன். ஏன்னா அவனுக்கு நல்லா அடிச்சு கைய காலை உடைச்சிருக்கணும்னு நான் சொல்ல வரேன்.
அவனை கூட்டு போய் உள்ள போடுங்க, நானே வந்து லாடம் கட்டுறேன். போடா உள்ள போடா.